இங்க ஒரு பெங்காலி நடிகை இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடாத ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குதுங்க. அதுல அவங்க ஒரு விபரீத முடிவை எடுத்து ஒரு கான்ட்ராக்ட் போடுறாங்க. அது என்ன கான்ட்ராக்ட்னு தெரிஞ்சா நீங்க பயங்கரமா ஷாக் ஆவீங்க. முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட வந்து வர அமாவாசைக்குள்ள என்ன நீ போட்டு தள்ளிடணும் அப்படின்னு என்ன போட்டு தள்ளிட்டனா உனக்கு கோடி கணக்குல பணம் கொடுக்கறதா அங்க ஒரு கான்ட்ராக்ட் போடுறாங்க. இதுக்கு அந்த நபரும் சம்மதிக்கிறாரு. சோ இப்படிதாங்க இந்த படத்தோட கதையை ஆரம்பிக்குது. அப்படியே அவங்க வாழ்க்கையில என்ன நடந்தது, அப்படியே அவங்க கான்ட்ராக்ட் போட்டதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான ட்விஸ்டுகள் காத்திருந்தது அப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த கதையில ரொம்ப விறுவிறுப்பாவே பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம கில்பில் சொசைட்டி அப்படின்ற ஒரு வித்தியாசமான பெங்காலி படத்தை தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். உள்ள வரத்துக்கு முன்னாடி லைக் கொடுக்கலன்னா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே ஒரு அவார்ட் ஷோவா காமிக்கிறாங்க. அந்த அவார்ட் ஷோல நிறைய நடிகைகள் கலந்துக்க அதுல ஒரு நடிகையா தான் நம்ம ஹீரோயினான பூர்ணா அப்படின்ற மாதிரி ஒரு நடிகை உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வருஷத்துக்கான பெஸ்ட் ஃபீமேல் ஆக்ட்ரஸ் அவார்டு யாருக்கு போக போகுதுன்னா அது நம்ம பூர்ணாக்கு தான் போக போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க மற்ற நடிகைகளுடைய முகமெல்லாம் மாறுதுங்க. இப்படி அந்த அவார்டையும் நம்ம பூர்ணா மேடையில ஏறி வாங்க. இப்ப நம்ம பூர்ணா அவங்க கெரியருடைய உச்சத்துல இருப்பாங்க. அந்த உச்சமே நிறைய பேருக்கு பொறாமையாவும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பூர்ணா சந்தோஷமா நிறைய படங்கள்ல நடிக்கிற மாதிரியும், குறிப்பா இப்ப அவங்க நடிச்சிட்டு இருக்க படத்துல கொஞ்சம் இந்த தொட்டு நடிக்கிற மாதிரி பக்கத்து பக்கத்துல நெருங்கி இருக்கிற மாதிரியான சீன்கள்லாம் அதிகமா இருக்கிற மாதிரியும் அதுல அவங்க நடிக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. ஆனா இது எல்லாமே நம்ம பூர்ணாவுடைய கணவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆகுதுங்க. என்னையா சொல்ற, அப்ப அந்த ஹீரோயின் பூர்ணாக்கு திருமணம் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி கேக்குறீங்களா? திருமணம் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனா லிவிங்ல இருப்பாங்க. லிவிங்ல இருக்கிற அந்த பையனை தான் கணவர் மாதிரி தான் பார்ப்பாங்க. டெய்லி அவரோட வீட்டுல இருந்துதான் இவங்க அவங்க நடிக்கிற வேலைக்கே போயிட்டு வருவாங்க. அதனால இவரை நம்ம பூர்ணாவுடைய கணவர் அப்படின்ற மாதிரியே கூப்பிட்டுப்போம். இப்ப பூர்ணாவுடைய கணவரும் தான் மனைவியுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காரு. அதுல அவருக்கு பயங்கரமான கோவம் வருதுங்க. இப்ப நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துல வந்து ஆசை ஆசையா தன்னுடைய கணவர் கிட்ட அவங்க வாங்கின அவார்டை காமிக்க, ஆனா அந்த அவார்டை அவர் கண்டுக்க கூட மாட்டாரு. ஏதோ லிவிங்ல இருக்கிறதுனால நீ இப்படி நடிக்கிறதுக்கெல்லாம் நான் ஓகே சொல்றேன், ஆனா நம்ம திருமணம் பண்ணிக்கிட்டோம்னா நீ இது எல்லாத்தையும் விடுறதுக்கு தயாரா இருக்கியான்ற மாதிரி ஒரு டாபிக்கை எடுக்க, ஆனா நம்ம பூர்ணா அதை எனக்கு ஷூட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு, ஈவினிங் வந்து நம்ம டீட்டெயிலா இதை பத்தி பேசுவோம்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. கட் பண்ணா இப்ப ஒரு டானை காமிக்கிறாங்க. இந்த டான் கல்கத்தாலேயே கொஞ்சம் டேஞ்சரானவருங்க. கிட்டத்தட்ட நூறு பேருக்கிட்ட போட்டு தள்ளியிருக்காரு. அந்த நூறு பேரையுமே இந்த டான் அவருடைய அடியால வச்சுதான் போட்டு தள்ள வச்சிருக்காரு. அவனை ஹிட்மேன் அப்படின்ற மாதிரியும் கூப்பிடுவாங்க. அதாவது அந்த டானுக்கு கீழே இருக்கிற அந்த அடியால ஹிட்மேன்னு கூப்பிடுவாங்க. இப்ப ராத்திரி ஆகுதுங்க. நம்ம பூர்ணாவும் அவங்க வீட்டுக்கு வராங்க. அவங்க லிவிங்ல இருக்கிற அந்த பையனான ஒரு பேர் சுரேஷுங்க. சோ சுரேஷ்னே கூப்பிட்டுப்போம். அந்த சுரேஷ் கிட்டையும் எதுனா டின்னர் செஞ்சிருக்கியா இல்ல ஆர்டர் போட்டுறவா அப்படின்ற மாதிரி கேட்க அவர் கோவமா எதுவுமே பதில் சொல்ல மாட்டாரு. காலையில போன நைட்டு தான் வந்த, ஷூட்டிங் மதியமே முடிஞ்சிருச்சு, என்ன பண்ணிட்டு இருந்தேன்ற மாதிரி சந்தேகத்தோட கேட்க அடுத்த படத்துக்கான ஸ்கிரிப்ட் கேட்டு வந்தேன். ஓ, அப்ப அந்த ப்ரொடியூசர் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டியா இல்ல அந்த டைரக்டர் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டியான்ற மாதிரி ரொம்ப தப்பாவும் அந்த சுரேஷ் பேசுறான். இவங்களுக்கும் பயங்கர கோவம் வருது. என்ன கண்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நெக்ஸ்ட் பண்ண போற படம் நேஷனல் அவார்டு வாங்குற அளவுக்கு ரீச் ஆகும், அந்த அளவுக்கு ஒர்த்தியான ஒரு கதை, அதை தான் கேட்டுட்டு வந்தேன். ஆனா என்ன அந்த கதையில கொஞ்சம் நெருக்கமா நடிக்கிற மாதிரியான காட்சிகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும் பூர்ணா இந்த விஷயத்த அந்த சுரேஷ் கிட்ட சொல்றாங்க. சுரேஷுக்கு பயங்கர கோவம் வருது. நான் கூட டைரக்டர் ப்ரொடியூசர்னு நினைச்சேன், அப்ப நீ அந்த ஆக்டர் கூட தான் நெருங்கி இருக்க போறியா, அதுவும் வெளிப்படையா கேமராக்கு முன்னாடி, உனக்கெல்லாம் கூச்சமே இல்லையான்னு சொல்லியும் பயங்கரமா திட்டுறாரு. அந்த இரவு சைக்கோத்தனமா அந்த சுரேஷ் பிஹேவ் பண்றாரு. இதெல்லாம் பூர்ணாக்கு பயங்கர டார்ச்சராகவும் இருக்கு. ஒரு கடத்துல பூர்ணாவை பக்கத்தை வந்து மோந்தெல்லாம் பார்த்து உன் பக்கத்துல வேற யாருன்னா வந்திருக்காங்களான்ற மாதிரிலாம் டெஸ்ட் பண்றாரு. கட் பண்ணா இப்ப அந்த மிகப்பெரிய டானை காமிக்கிறாங்க. அந்த டானுக்கு கீழே ஒரு அடியாள் இருப்பார்ல, ஹிட்மேன், அவருமே அந்த டான் கிட்ட வந்து, ஐயா உங்களுக்காக நான் நிறைய பேரை போட்டு தள்ளியிருக்கேன், நீங்க சொல்லி போட்டு தள்ளுற நபர் எல்லாருமே எதுக்காக போட்டு தள்ளுறனே தெரியாம தான் போட்டு தள்ளுறேன், எனக்கு அதெல்லாம் பெரிய பாவம் பண்ற மாதிரி இருக்கியா, எனக்கு இதுல இருந்து விமோச்சனம் கிடைக்கணும், இதுக்கு மேல என்னால யாரையுமே போட்டு தள்ள முடியாதுன்ற மாதிரியும் ரொம்ப கெஞ்சி கேட்கிறாரு. பதிலுக்கு அந்த டானோ இந்த ஹிட்மேன் சொல்றத கொஞ்சம் கூட மதிக்காம, ஒழுங்கா நான் சொல்றதை செய்யு, இதை நீ செய்யலனா நீ இது வரைக்கும் பண்ண விஷயத்தெல்லாம் போலீஸ சொல்லி உன்னை உள்ள தள்ளிடுவேன்ற மாதிரியும் மிரட்டுறாரு. உனக்கு ரிலாக்ஸா இருக்கணும்னா இந்த கேங்டாக்கு மணாலி மாதிரி ஊருக்கு போயிட்டு வா அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. கட் பண்ணா இப்போ நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்களுடைய தங்கச்சியை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் நடிகையானதுக்கு அப்புறம் இப்ப லிவிங்ல எல்லாம் இருப்பாங்கல்ல, அதனால அவங்க வீட்டுல நம்ம ஹீரோயினை சுத்தமா பிடிக்காதுங்க. முக்கியமா ஹீரோயினுடைய அம்மாக்கு அவளை பிடிக்காது, அதனால வீட்டு பக்கமே சேர்க்க மாட்டாங்க. இப்ப அவங்க தங்கச்சி உட்காந்து அக்காவுடைய ரீல்ஸ் எல்லாம் பார்க்க, இவ ரீல்ஸ் எல்லாம் எதுக்கு வீட்டுல உட்காந்து பாக்குறன்ற மாதிரி அவங்க அம்மாவே ரொம்ப கண்டபடி பேசுவாங்க. அப்படி ஒரு வேலையில தான் ஒரு விபரீதமான விஷயம் அங்க நடக்குது. நியூஸ்லயே அந்த விஷயத்தை பத்தி பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. காலையில நம்ம ஹீரோயின் கண்முழிச்சு பார்த்தா அவங்களுடைய மொபைலுக்கு எழுபத்தி ஒன்பது மிஸ்டு கால் இருக்குங்க. வேற யாரும் இல்ல, அவங்க தங்கச்சி தான். அக்கா ஒரு வீடியோ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, உடனே போய் பாருக்கான்னு சொல்ல ஹீரோயினும் என்ன வீடியோ அப்படின்ற மாதிரி ஓபன் பண்ணி பார்த்தா அதுல அவங்க தன்னுடைய பாய் ஃப்ரெண்டான கணவர் போல நினைச்ச அந்த சுரேஷோட ஒன்னா இருந்த வீடியோ தாங்க. அது எப்படியோ லீக் ஆகி இப்ப ட்ரெண்ட் ஆகிட்டும் இருக்கு. இப்ப ஹீரோயினுக்கும் அங்க என்ன பண்றதுன்னு தெரியல. தன்னோட பிஏக்கும் கால் பண்றாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இந்த வீடியோ ஸ்ப்ரெட் ஆச்சு, உடனே சோசியல் மீடியால இருந்து தூக்கறதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணீங்களான்னு கேட்க அந்த பிஏவும் போலீஸ்ல எல்லாம் புகார் கொடுத்தாச்சு, ஆனாலும் எல்லா பக்கமும் இந்த வீடியோ ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்றதே ரொம்ப கஷ்டம்ன்ற மாதிரி சொல்ல இதுல ஹீரோயின் உடஞ்சு போறாங்க. அப்பதான் சில நாட்கள் கழிச்சு நம்ம ஹீரோயினுடைய வீட்டு காலிங் பெல்ல யாரோ அடிக்க இவங்க கதவு திறந்து பார்த்தா அங்க மொட்டை அடிச்சுக்கிட்டு ஒரு நபர் வந்து நிக்கிறாருங்க. தன்னுடைய பேரு ஆனந்தா அப்படின்ற மாதிரியும் ஹீரோயின் கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறாரு. நீங்க போய் சேரத்துக்கு ரெடியா இருக்கீங்களா, உங்களை போட்டு தள்ளத்துக்கு தான் நான் வந்திருக்கேன்ற மாதிரியும் அந்த ஆனந்தா சொல்றாரு. என்ன உளறிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்க அப்பதான் அவரோட ரிஸ்டிங் கார்டை எடுத்து ஹீரோயின் கையில கொடுத்து, இது பேரு கில்பில் சொசைட்டி, அதாவது இந்த உலகத்துல வாழ்ற யாருன்னா அவங்க போய் சேரணும்னு நினைச்சா ஆனா அவங்களுக்கு பயம் இருந்து அவங்களால அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்க முடியலனா நான் வந்து உதவி பண்ணுவேன், அப்படிதான் உங்களோட வாழ்க்கைக்கு நான் வந்திருக்கேன், நீங்க இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு நான் உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்ற மாதிரியும் அவரு சொல்றாரு. அப்பதான் ஹீரோயின் அவங்களோட வீடியோ லீக் ஆனதுல இருந்து அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத ஒரு சின்ன பிளாஷ்பேக் மூலியமா காமிக்கிறாங்க.
ஆக்சுவலி அன்னைக்கு வீடியோ வெளிவந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் நேரா இந்த சுரேஷை வந்து தான் பார்த்திருப்பாங்க. சுரேஷ் கிட்டயே வந்து சட்டையை பிடிச்சி, நீ என்னடா சொன்ன, உன்னோட போன்ல பத்திரமா அந்த வீடியோவை வச்சுக்கிறேன் தானே சொன்ன, எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த வீடியோவை வெளியே ரிலீஸ் பண்ணுவ, உனக்கு கொஞ்சமாச்சு மனசாட்சி இருக்கா, சண்டை வந்தா நமக்குள்ளேயே வச்சுக்க தெரியாதா, உன் கூட போய் ஒன்னா இருந்திருக்கனே, எனக்கு வாழ்க்கையே வெறுக்குதுன்ற மாதிரியும் பயங்கரமா கத்துறாங்க. அவரும் ரொம்ப பொறுமையா, நீ சோசியல் மீடியாவுடைய அடிக்டா இருந்த, அப்படி நீ சோசியல் மீடியா யூஸ் பண்றப்போ அந்த வீடியோ லீக் ஆயிருக்கும், உடனே என் மேல பழிய போடாத, அப்படி நானே லீக் பண்ணியிருந்தாலும் அந்த வீடியோல என் முகம் தானே இருக்கு, ஏன் எனக்கு பாதிப்பு வராதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப கூலா இருக்காருங்க. ஆக்சுவலி அவரு தான் லீக் பண்ணியிருக்காரு. லீக் பண்ணிட்டு அங்க நம்ம ஹீரோயின் கதறது எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுல ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வருது. இதுக்கப்புறம் உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவரை பிரேக்கப் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. அதுக்கு மேல அந்த ஊர்ல யாரோட முகத்திலையும் ஹீரோயினால முழிக்க முடியலைங்க. அதனால அந்த ஊரை விட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போகணும்னு முடிவு பண்றாங்க. ஆனா அவங்க அம்மா வீட்டுக்கு போற வழியிலேயே அவங்க மனசு உடைஞ்சு நிறைய இடத்துல உட்காந்து அழுகுற மாதிரியும் ஒரு கடத்துல தான் அம்மா வீட்டுக்கு வரப்போ நம்ம ஹீரோயினோட அம்மாவே வெளியே வந்து வீட்டுக்குள்ள சேர்க்காம அவங்களுக்கு ஒரு அறை விடுறாங்க. நீ உன் பாய் ஃப்ரெண்டோட லிவிங்ல இருக்கும் போதே நீ இந்த வீட்டு பொண்ணு இல்லைன்னு ஆயிடுச்சு, இப்போ கேவலமா உன் வீடியோ வெளிவந்ததுக்கு அப்புறம் இங்க வரவா பாக்குற, எங்கன்னா போய் எதுனா பண்ணிக்கோ, ஆனா இந்த வீட்டு பக்கம் மட்டும் வராதுன்ற மாதிரி ரொம்ப கடுமையா பேசுறாங்க. அம்மாவே தன்னை ஒதுக்குனதுக்கு அப்புறம் ஹீரோயினுக்கு அங்க என்ன பண்றதுன்னு புரியல. சோசியல் மீடியா பக்கம் கூட போக முடியலைங்க. சரி இதுக்கு மேல வாழ முடியாது, தான் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு சொல்லி ஒரு மலை உச்சிக்கு வராங்க. ஆனா கீழே குதிக்கிறதுக்கு அவங்களுக்கு பயங்க. என்னடா நம்ம வாழ்க்கையும் முடிச்சுக்க முடியல, என்ன பண்றதுன்னு சொல்லிதான் நம்ம ஹீரோயின் ஒரு விபரீத முடிவை எடுத்துருப்பாங்க. அந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு பக்கம் டிவி சோசியல் மீடியாலையும் ஹீரோயின் வீடியோ எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதோ அதே வேகத்துல ஹீரோயினுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நடிச்ச விளம்பர பேனர்ல எல்லாம் கருப்பு பெயிண்ட் அடிக்கிற சில பேரும் அங்க இருக்காங்க. அப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோயின் தனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசருக்கு கால் பண்ணி எனக்கு எதனா டானுடைய கான்டாக்ட் நம்பர் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்க அவருமே முன்ன சீன்ல காமிச்ச அந்த டானுடைய போன் நம்பர் கொடுக்குறாரு. அப்படி நம்ம ஹீரோயின் அந்த டானுக்கு போன் பண்ணி பேசி அவரை பாக்குறதுக்கும் வராங்க. ஓ நீயாமா, நீ தானே பூர்ணா, உன்னை பத்தியான விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டமா, என் மனசுக்கு கொஞ்சம் பாரமா தான் இருக்கு, நீ நடிச்ச நிறைய படத்தை நான் குடும்பத்தோட பாத்திருக்கமா, என்ன மாதிரி நடிகை நீ, என்னம்மா பிரச்சனை, அந்த வீடியோவை வெளியே ரிலீஸ் பண்ணவன போட்டு தள்ளுமான்ற மாதிரி கேட்க ஆனா பூர்ணாவோ இல்ல என்ன நானே போட்டு தள்ளிக்கணும், அதுக்கு எதுனா வழிமுறைகள் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க அதுல அந்த டானும் ஷாக் ஆகுறாரு. என்னம்மா இப்படி வந்து ஒரு விஷயத்த கேட்கற, அதெல்லாம் எங்களால பண்ண முடியாதுமா, நாங்களே நிறைய பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி இப்ப கொஞ்சம் திருந்தி அமைதியான முறையில வாழ்ந்துட்டு இருக்கோம். முக்கியமா நாங்க யாரை போட்டு தள்ளினாலும் எங்களுடைய ஹிட்மேனை வச்சுதான் போட்டு தள்ளுவோம். ஆனா இந்த ஹிட்மேன் மனசு கொஞ்சம் சோர்வாய் இருக்குன்னு சொல்லி ஒரு டூருக்கு போயிருக்கான், அதனால எங்களால எந்த விஷயமும் பண்ண முடியாது. முதல்ல நீ இப்படிலாம் பேசக்கூடாது, நான் முன்னவே சொன்னல நீ எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகைன்ட்டு, நீ எல்லாம் நூறு வருஷம் சந்தோஷமா வாழணும், சந்தோஷத்தை எவனா கெடுக்கிறனா சொல்லு, அவனை ஒரு வழி பண்ணிடுறேன் சரியா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினையும் அந்த டான் சமாதானப்படுத்துறாரு. நான் உன்னை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேமா, உனக்கு எதனா பிரச்சனைனா உடனே வந்து நிப்பேன் சரியா அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு நம்ம ஹீரோயினையும் அங்கிருந்து அனுப்பி வைக்க ஆனா ஹீரோயின் அங்கிருந்து கிளம்புறப்போ திருட்டுத்தனமா அந்த டானுடைய ஹிட்மேன் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய நம்பரை ஆட்டைய போட்டு வந்துடுறாங்க.
ஆக்சுவலி அது ஒரு ரிஸ்டிங் கார்டு மாதிரி இருக்குங்க. அப்படி அந்த ரிஸ்டிங் கார்டுல ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு தான் நம்ம ஹீரோயின் கூப்பிட்டுருப்பாங்க. அது மூலியமா தான் இப்ப இந்த மொட்டையான ஆனந்தா இருக்காரு பாத்தீங்களா, அவரு நம்ம ஹீரோயின் கிட்ட ஹிட்மேனா வந்து இந்த சேவை செய்யணும் அப்படின்ற மாதிரியும் ஹீரோயின் கிட்ட கேட்பாரு. நான் போய் சேர்றதுக்கு எனக்கு விருப்பம் தான், ஆனா கொஞ்ச நாள் இந்த இஷ்யூலாம் கொஞ்சம் ஓவரானதுக்கு அப்புறம் என்னை போட்டு தள்ளிடு. அப்பதான் அங்க ஆனந்தா இருக்காரு பாத்தீங்களா மொட்டை, அவர் தாங்க நம்ம படத்துடைய ஹீரோ. அவருமே உங்களுக்கு சந்தேகம் இருந்தா உங்களை நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். ஆக்சுவலி உங்களுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு கிளைண்ட் இருக்காங்க. அந்த கிளைண்டுடைய டெட்லைன் இன்னைக்கு தான், அவங்கள நான் என்ன பண்றேன் அப்படின்றத ஒரு வீடியோ இருக்கிற அந்த வீடியோ மூலியமா நீங்க பாருங்கன்ற மாதிரி ஒரு லைவ் வீடியோலையும் அவர் இருக்காரு. அப்படி நம்ம ஹீரோ அந்த கிளைண்டுடைய வீட்டுக்கும் வர ஹீரோ கிட்ட இருக்கிற கேமரா மூலியமா அதை டேப்ல நம்ம ஹீரோயினும் பாத்துக்கிட்டு இருக்க அந்த கிளைண்ட்டும் நம்ம ஹீரோவை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு ஹிட்மேன் வந்துட்டீங்களா, வாங்க வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பாடெல்லாம் போடுறாங்க. ஆக்சுவலி ஹிட்மேன் போன வாரம் தான் என்ன போட்டு தள்ள சொல்லி உங்களுக்கு பணம் கொடுத்து உங்களை நான் செட் பண்ணேன். ஆனா ஒரு வாரம் உங்க கூட பழகுனதுல என் மனசு மாறிடுச்சு, நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், என்ன போட்டு தள்ளாதீங்க, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்ற மாதிரி அந்த கிளைண்ட்டுமே கேக்குறாங்க. ஆனா ஹிட்மேனோ நான் பணம் வாங்கினதுக்கு அப்புறம் மனசு மாற மாட்டேன், நீங்களே மனசு மாறினாலும் உங்களை போட்டு தள்ளிடுவேன்னு சொல்லி அங்க ஒரு துப்பாக்கியை எடுத்து அந்த கிளைண்ட்டை போட்டு தள்ளுறாரு. இதுல டேப்ல பாக்குற ஹீரோயினும் சிரம்பிச்சு போறாங்க. அத்தாடி ஆத்தா, இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆள் தான் போல இருக்கேன்ற மாதிரி அப்பதான் ஹீரோயினுக்கும் புரியுதுங்க. இப்ப நம்ம ஹீரோயின் கிட்டையும் நிறைய பேர் போய் சேரத்துக்கு முன்னாடி தங்களோட கடைசி ஆசைன்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு எதனா கடைசி ஆசை இருக்கா, இல்லைன்னா இறந்ததுக்கு அப்புறம் இந்த சடங்கு பண்ணணும் அந்த சடங்கு பண்ணணும்னு சொல்லி எதனா இருக்கா, எல்லாமே நான் கரெக்டா பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயினுடைய கடைசி ஆசையெல்லாம் கேட்கறாரு. ஹீரோயின் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தானே தன்னை போட்டு தள்ள சொல்லியிருப்பாங்க. அது வரைக்கும் அந்த மொட்டை வேற நம்ம ஹீரோயின் கூடயே சுத்திக்கிட்டு இருக்க ஒரு நாள் ஹீரோயினோட தங்கச்சியும் இந்த ஆனந்தாவோட நம்ம ஹீரோயின் வரதா பாத்துறாங்க. அவங்களுக்கு சந்தேகம், யார் இந்த ஆனந்தா, புது பாய் ஃப்ரெண்டை பிடிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க, அடியே என்னை போட்டு தள்ளுறதுக்கு நான் ஆள் செட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஹீரோயினும் சொல்ல, ஆனா அதை அவங்களால நம்ப முடியல. சரி வாடி நம்ம ரெண்டு பேரும் பப்புக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அவங்க தங்கச்சியோட ஒரு பப்புக்கும் வராங்க. அப்படி குடிச்சு ஆட்டம் போட்டு மனசு விட்டு ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை பேசிக்கிறாங்க. நாட்கள் இப்படியே மெல்ல நகருதுங்க. இங்க நம்ம ஹீரோ ஆனந்தா வேற ஹீரோயினுக்கு பிடிச்ச கிட்டார் வாசிக்கிறது, பாட்டு பாடுறது, அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸை வாங்கி கொடுக்கறதுன்னு சொல்லி அவங்களோட கடைசி ஆசைகள் ஒவ்வொன்றையும் நிறைவேற்றிக்கிட்டே இருக்க இதுல கொஞ்சம் கொஞ்சமா ஹீரோயினும் சந்தோஷப்படுறாங்க. நீங்க சுடுகாட்டுக்கு நடுவுல உட்காந்து பாட்டு பாடுறதை கேட்டிருக்கீங்களான்ற மாதிரி ஆனந்தா ஹீரோயின் கிட்ட கேட்க ஹீரோயினும் இல்லைன்னு சொல்ல இவரும் சுடுகாட்டுக்கு நடுவுல அவங்கள கூட்டிட்டு போறாரு. அப்படி அந்த இடத்துல ஆனந்தா பாட்டு பாட இவங்களும் கேட்க அப்பதான் ஆனந்தா திடீர்னு ஒரு துப்பாக்கியை எடுத்து உங்களுடைய நேரம் வந்துருச்சு, இப்ப நான் உங்களை போட்டு தள்ள போறேன் அப்படின்னு அந்த துப்பாக்கியால சுட செய்யறாருங்க. ஆனா அது வெடிக்க மாட்டேங்குது, குண்டில போல இருக்கு. டேய் எனக்கே பயமா இருக்கு, என்னால என் வாழ்க்கைய முடிச்சுக்க முடியலன்னு தான் உன்னை வச்சேன், நீ என்னன்னா ஒரு துப்பாக்கியை வச்சு கூட என்ன ஒழுங்கா சுட மாட்ற, என்ன ஆளுடா நீன்னு சொல்லி மறுபடியும் ட்ரை பண்ண சொல்றாங்க. மறுபடியும் ஆனந்தா ரீலோட் பண்ணிட்டு துப்பாக்கியால சுட, ஆனா மறுபடியும் அது வெடிக்க மாட்டேங்குது. பக்கத்துல வந்துலாம் சுட்டு பாக்குறாருங்க, அப்பையும் வெடிக்கல. ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வருது. என்ன ஏஜென்சி நடத்துறீங்க நீங்க, உனக்கு சரியா கூட சுட தெரியாதா, உனக்கு ஒரு ரேட்டிங் கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி கண்டபடி திட்டிட்டு நம்ம ஹீரோயினும் அங்கிருந்து கோச்சிக்கிட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் இந்த டான் இருக்கார் பாத்தீங்களா, அவருக்குமே ஒரு தகவல் வருதுங்க. நம்ம ஹீரோயின் பூர்ணா பின்னாடி ஒரு மொட்டை சுத்திக்கிட்டே இருக்கான். நீங்க அந்த பூர்ணாவை ஃபாலோ பண்ண சொன்னீங்கல்ல, அது மூலியமா அந்த மொட்டையோட பூர்ணா பழகிட்டு இருக்கிறத நான் கவனிச்சேன். அந்த மொட்டையினால நம்ம பூர்ணாக்கு எதனா ஆபத்து வரலான்ற மாதிரி இந்த டானுடைய அடியாளு டான் கிட்ட வந்து சொல்றாரு. கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயின் ராத்திரி அவங்க வீட்டுல இருக்கும் போதோ பீஸா ஆர்டர் பண்ணிருக்காங்க. அப்படி அந்த பீஸாவையும் வாங்கிட்டு வீட்டுல உட்காந்து சாப்பிடலான்னு நினைக்க, ஆனா திடீர்னு அந்த பீஸாவை சாப்பிட்ட உடனே அவங்க மயக்கம் போட்டு கீழே விழறாங்க. அவங்களுக்கு பயங்கரமா வயிற்று வலி வருதுங்க. அப்பதான் நம்ம மொட்டையான ஆனந்தா உள்ள நுழையிறாரு. எது நீ இன்னும் சாவலையா? இதுல எவ்வளவு விஷம் கலந்துருக்கேன் தெரியுமா? இது கலந்ததுக்கு அப்புறமும் நீ சாகாம வயிறு வலியால துடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட கேட்க, ஏய் எந்த விஷத்தரா கலந்த, ஏண்டா ஒரு நபரை ஒழுங்கா கூட உனக்கு போட்டு தள்ள முடியாதா? சரி துப்பாக்கி இருந்தா அப்படியே எடுத்து சுட்டுறா அப்படின்னு மறுபடியும் ஹீரோயின் கேக்குறாங்க. சரி துப்பாக்கி வேலை செய்யலன்ட்டு ரிப்பேருக்கு கொடுத்துருக்கேன், அதனாலதான் விஷத்தை கலந்து கொடுக்கலான்னு வந்தேன், அத்தனை இதுலயும் சாக மாட்ற, சரி வா ஹாஸ்பிட்டல்லையாச்சும் சேர்க்கறேன்னு சொல்லி இப்ப ஹீரோயினையும் கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாரு. சேர்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்க நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு கொடுத்தது வயிற்று வலி மருந்து போல இருக்கு, அதனால தான் அவங்க வயிறை பிடிச்சிட்டு படுத்திருக்காங்க. இப்ப ஹீரோயின் கிட்டையும் அவங்க தங்கச்சியும் பிஏவும் வந்து பேசுறாங்க. எதுக்கு கிறுக்குத்தனமான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்காக சோசியல் மீடியால எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? இப்படி தவறான முடிவை எடுக்கிறது மூலியமா அவங்களுக்கெல்லாம் நீ ஒரு பேடான எக்ஸாம்பிள் ஆயிட மாட்டியா அப்படின்ற மாதிரியும் பயங்கரமா திட்டுறாங்க. ஆனா அது எதையுமே ஹீரோயின் கேட்கற மாதிரி தெரியல. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினை பாக்குறதுக்கும் அந்த டான் இருக்கார் பாத்தீங்களா, அவரு அங்க வராருங்க. என்னம்மா உடம்ப சரியா பாத்துக்கோன்னு சொன்னா இப்படி வந்து படுத்துக்கிட்டு இருக்க, பீசால ஏதோ கலந்துருந்ததாமே, யாரு கலந்தான்னு எனக்கு தெரியும், ஏதோ ஒரு மொட்டை உன் கூட சுத்திட்டு இருக்கானாமே, என்னுடைய ஆளு எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தான், யார் அந்த மொட்டை, தூக்கிடவா அவனை அப்படின்ற மாதிரியும் அந்த டான் கேக்குறாரு. ஹீரோயினும் இல்ல சார் ஒண்ணும் இல்ல சார், நான் தான் வாண்டடாவே கொஞ்சம் சாப்பிட்டேன், என் மனசுதான் கொஞ்சம் சோர்வா இருந்தது, அந்த மொட்டைக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்ற மாதிரியும் சொல்லி சமாளிக்க, இப்ப அந்த டானுமே எவ்வளவு தலை வந்துட்ட, நீ வேற ஆக்ட்ரஸ், உன் கூட ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடுறேன்னு சொல்லி அந்த பெட்லயே ஹீரோயின் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டோம் அங்கிருந்து கிளம்புறாரு. இப்ப நம்ம ஹீரோயின் ரெக்கவர் ஆயிட்டு நேரா இந்த மொட்டையான ஆனந்தாவை வந்து பாக்குறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட உடைக்கிறாங்க. ஆனந்தா, ஆக்சுவலி நீ ஒரு ஹிட்மேனே இல்ல, நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்க, நீ யாரு என்ன பண்ற அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் நான் கலெக்ட் பண்ணிட்டேன், உண்மையை சொல்லவா அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்க ஆனந்தாவும் அங்க ஷாக் ஆகுறாரு. முதல் வாட்டி ஆனந்தா வீடியோ கால்ல வந்து லைவ்ல ஒரு பொண்ணை, அதாவது கிளைண்ட்னு சொல்லி ஒரு பொண்ணை சுட்டு போட்டு தள்ளிருப்பாரு பாத்தீங்களா, அது ஆக்சுவலி ஒரு டிராமா தானாங்க. அந்த பொண்ணோட முகத்தை நல்லா பார்க்கும் போது தான் தெரிஞ்சுது அந்த பொண்ணு நான் நடிச்ச படத்திலேயே ஜூனியர் ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ற பொண்ணுன்ட்டு. அப்படி அந்த பொண்ணை நடிக்க வச்சு அந்த இடத்துல போட்டு தள்ளுற மாதிரி டிராமா போட்டிருக்க, இப்படிதான் ஃபர்ஸ்ட் என்னை நம்ப வச்சிருக்க. ரெண்டாவது சுடுகாட்டுல இருக்கும் போது என்னை துப்பாக்கியால சுடணும்னு நினைச்சு நீ வேணுமுனே தான் ஒரு போலியான துப்பாக்கியை கொண்டு வந்து அங்கேயும் டிராமா போட்டிருக்க. அதுக்கப்புறம் பீசால விஷம் இல்ல அது வயிறு வலி மாத்திரை தான் தெரிஞ்சே கலந்ததும் நீ தான், நீ என்ன போட்டு தள்ளுறதுக்கு தானே இந்த கான்ட்ராக்ட் எடுத்த, ஆனா எதுக்கு போட்டு தள்ளாம என்ன சந்தோஷப்படுத்துறதா என் கடைசி ஆசையை நிறைவேற்றுறதான்னு சொல்லி என் மனசை மாத்திக்கிட்டு என் கூடயே சுத்திக்கிட்டு இருக்க, உண்மையில நீ யாரு, எதுக்கு இதெல்லாம் பண்றன்ற மாதிரி கேட்க, அப்பதான் நம்ம ஹீரோ ஆனந்தாவும் தான் யாருன்ற உண்மையை சொல்றாரு. ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் அந்த ஹிட்மேன் நினைச்சு ஒரு கார்டு எடுத்துட்டு வந்து கால் பண்ணிருப்பாங்கல்ல, அப்ப நம்ம ஆனந்தா அந்த ஹிட்மேனோட தாங்க இருந்திருப்பாரு. உண்மையிலே நம்ம ஹீரோ ஆனந்தா யாருன்னா இந்த தவறான முடிவெடுத்து வாழ்க்கைய முடிச்சுக்கலாம் சாகணும் அப்படின்னு நினைக்கிற மனிதர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கிற ஒரு டாக்டர் தாங்க நம்ம ஆனந்தா. அப்படிதான் அந்த டானுக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருந்த அந்த ஹிட்மேனு தான் நிறைய பேரை போட்டு தள்ளி என் வாழ்க்கை பீஸ்ஃபுல்லா இல்லாம நிம்மதியை தொலைச்சிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் அதனால என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்கணும்னு நினைக்கிறதாகவும் அங்க கவுன்சிலிங்க்கு வந்திருப்பாரு. அப்படி அவருக்கு கவுன்சிலிங் பண்ணிட்டு இருக்கும் போது தான் அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கும். அதுதான் நம்ம ஹீரோயின். அவருக்கு ஃபோன் பண்ணி நம்ம ஹீரோயின் பூர்ணா அப்படின்ற ஒரு பொண்ணை நீங்க போட்டு தள்ளணும், அதுக்கு உங்களுக்கு கோடிக்கணக்கில் காசு கொடுக்குறேன்ற மாதிரி அந்த ஹிட்மேன் கிட்ட சொல்லுவாங்க. அந்த பூர்ணா யாருன்னு கேட்கும் போதோ தான் தான் அந்த பூர்ணான்ற மாதிரியும் நம்ம ஹீரோயின் சொல்லுவாங்க. இது லவுட் ஸ்பீக்கர்ல போடுறப்போ நம்ம ஹீரோவான ஆனந்தாவும் கேட்டிருப்பாரு, இது தான் வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு சொல்லி அந்த பொண்ணே காசு கொடுத்து இப்படி பண்றாளான்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆயிருக்கோங்க. அந்த ஹிட்மேன் கிட்டையும் நீ ஒன்னும் கவலைப்படாத, உன் வாழ்க்கையை மாத்துற மாதிரி அந்த பொண்ணுக்கும் கவுன்சிலிங் கொடுத்து அவளை இந்த தவறான முடிவுல இருந்து மாத்துறேன், வாழ்க்கை எவ்வளவு அழகானது அப்படின்றத அவகிட்ட நான் புரிய வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிதான் இப்ப இந்த ஹிட்மேன் வேஷத்துல நம்ம ஆனந்தா இந்த இடத்துக்கு வந்து எவ்வளவு விஷயங்களை பண்ணிருப்பாருங்க. சோ இப்ப இந்த ட்விஸ்டையும் ஒரு படகுல வச்சு நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்ல, ஹீரோயினும் என்னோட வீடியோ லீக் ஆயிடுச்சு, இந்த ஊர் முழுக்க இருக்கிற எல்லாருக்குமே நான் யாருன்றது மொத்தமாவே தெரியும், இப்படி ஒரு விஷயத்தை வச்சு நான் உசுறு வாழணுமா, அதனால தான் என் வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன், உன் கூட இருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான், ஆனா எனக்கு நிம்மதி இல்லையேன்னு கேட்க அப்பதான் ஆனந்தா ஒரு சின்ன கதையை சொல்றாரு. ஒரு சித்தர் இருக்காரு, இந்த சித்தர் சொன்னதை உன்கிட்ட சொல்றேன், ஒரு மனுஷனுடைய உடல் அப்படின்றது வெறும் உடம்பு தான், அது ஒரு சட்டை மாதிரி, உன்னுடைய சட்டை கிழிஞ்சு போச்சுன்னு சொல்லி உன் வாழ்க்கையை நீ முடிச்சுப்பியா என்ன, அது மாதிரிதான் உன் உடலும். ஆனா அந்த உடலை தாண்டி ஆத்மா, உன் உடலுக்குள்ள இருக்கிற பவர்னு ஒண்ணு இருக்கு, அதை தான் நீ நம்பணும். ஒரு சட்டை போயிடுச்சுன்னா இன்னொரு சட்டையை மாத்திக்கலாம், அப்படி ஒரு சட்டை போயிடுச்சுன்னு சொல்லி அதை தூக்கி எரிஞ்சிட்டு உனக்குள்ள இருக்கிற ஆத்மாவோட நீ சந்தோஷமா ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பி. இதை நான் ஒரு கவுன்சிலரா உன்கிட்ட வந்து சொல்லல, உன்னோட சின்ன வயசு காதலனா உன்கிட்ட சொல்றேன்ற மாதிரி இன்னொரு ட்விஸ்டையும் அந்த ஆனந்தா உடைக்கிறாரு. என்ன சொல்றேன்னு கேட்கும் போது தான் நம்ம ஹீரோயின் படிச்ச அதே பள்ளிக்கூடத்துல தான் இந்த ஆனந்தா படிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியும் தெரிய வருது. நம்ம ஹீரோயினுக்கு வந்த முதல் காதலே இந்த ஆனந்தா மேலதாங்க வந்திருக்கோம். அப்படி அந்த வயசுலயே இவங்க காதலிச்சிருப்பாங்க. ஆனா வீடு மாற்றம், பள்ளி மாற்றம், இதன் காரணமா இவங்க ரெண்டு பேருமே அந்த காலத்துல பிரிஞ்சிருப்பாங்க. இப்ப இதை எல்லாத்தையும் சொல்லி இப்ப நம்ம ஹீரோயினுடைய மனசை மொத்தமாவே நம்ம ஆனந்தா மாத்துறாரு. நான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ண ஆனந்தாவா நீனு சொல்லி சந்தோஷமா நம்ம ஹீரோயினும் இப்ப நம்ம ஆனந்தாவை ஏத்துக்க இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒன்னாகிறாங்க. அப்படி உங்க வாழ்க்கையை உங்க ரெண்டு பேருமே ஆரம்பிக்க, ஆனா அதுல தாங்க இன்னொரு ட்விஸ்டும் இருக்கு. ஆக்சுவலி நம்ம ஆனந்தா எதுக்கு தெரியுமா மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு கேன்சருங்க. இந்த விஷயத்தையும் நம்ம ஹீரோயினோட சேரும்போது தான் அவர் அங்க சொல்றாரு. பாத்தீங்களா இந்த ஆனந்தா எவ்வளவு நல்லவர்னா அவர் வாழ்க்கையே முடிகிற ஸ்டேஜ்ல இருக்கு, ஆனா இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை காப்பாத்தணும்னு சொல்லி எவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்காரு. இப்ப நம்ம ஹீரோயினும் நம்ம ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனந்தாவோட வாழ்க்கை முடிய போது, அவன் கொஞ்ச நாள்ல நம்மளை விட்டு போயிடுவான் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்காம அவங்க ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கவும் செய்யறாங்க. அப்படி திருமணம் பண்ணிக்கிட்டு வெறும் ஆறு மாசம் மட்டும் தாங்க இவங்க ஒன்னா வாழ்றாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமா வாழ்றாங்க. அப்படி ஆறு மாசத்துக்கு அப்புறம் இந்த கதையை காமிக்க நம்ம ஹீரோயின் இந்த ஆறு மாசமும் நம்ம ஆனந்தாவோட ஒரு சுற்றுலா மாதிரி தான் போய்கிட்டு இருப்பாங்க. அப்படி இப்பயும் ஒரு சுற்றுலாக்கு வந்திருக்க, எனக்கு இந்த பாத்தப்ல உட்காந்து இந்த குளூர்ல குளிக்கணும் போல இருக்குன்ற மாதிரி ஆனந்தா கேக்குறாரு. ஹீரோயினும் அதை சம்மதிச்சு அந்த இடத்துல வெட்ட வெளியில ஒரு பாத் டப்லயும் இவங்க ரெண்டு பேரும் உக்காடுறாங்க. அங்கேயுமே நம்ம ஆனந்தா கிட்ட ஹீரோயின், நீ என்ன விட்டு போற, சரி நான் உனக்கு அப்புறம் உன் பேர் சொல்றதுக்கு எனக்கு ஒரு பையனும் பொண்ணும் வேணும் ஆனந்தா, அது எனக்கு கிடைக்குமான்னு கேட்க, ஆக்சுவலி இவங்க ஆறு மாசமா ஆனந்தாக்கு கேன்சரா இருந்தும் குழந்தை பெத்துக்கணும்னு நினைப்பாங்க. நான் எவ்வளவு முயற்சி பண்ணியும் நம்ம ஹீரோயினால பிரெக்னென்ட் ஆயிருக்க முடியாது. அந்த சோகத்தையும் அந்த இடத்துல காமிக்க கடைசியா ஆனந்தா வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகானது, ஒருத்தர் இல்ல நினைச்ச விஷயம் கிடைக்கல அப்படின்றதெல்லாம் நினைச்சு வாழ்க்கையை வெறுத்துடக்கூடாது, இந்த வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழணும். அதே மாதிரி நம்ம வாழ்றது மூலயமா யாருக்குன்னா ஒரு நன்மையும் போய் சேரணும். ஒருவேளை நான் உன்னை விட்டுட்டு போயிட்டேனா நீ அதை பண்ணு அப்படின்ற மாதிரி தான் மனைவி கிட்டையும் அவர் சொல்றாரு. இதையும் நம்ம ஹீரோயின் முழுசா ஏத்துக்க அப்படி அந்த பாத் டப்லயே நம்ம ஆனந்தா போய் சேர்ற மாதிரி காட்டுறாங்க. கட் பண்ணா இப்ப காலங்கள் ஓடுது. ஒரு ஒசரமான பில்டிங்ல ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு சொல்லி கீழே குதிக்கலான்னு போறாருங்க. ஆனா அவரை வந்து நம்ம ஹீரோயின் தடுத்து நிப்பாட்டுறாங்க. மேடம் நீங்க ஆக்ட்ரஸ் பூர்ணா தானே? ஏன் மேடம் என்ன தடுத்து நிப்பாட்டீங்க? என் வாழ்க்கையே ஃபெயிலியர் தான் மேடம், நான் கீழே குதிச்சு போய் சேர்ந்துடுறேன் மேடம்னு சொல்ல, தம்பி இங்க ஃபெயிலியர்னு ஒண்ணு இல்லப்பா, வாழ்க்கையில எப்பவுமே சக்சஸ் ஆகணும்னு நினைக்காத, வாழ்க்கைய வாழணும்னு நினைச்சுக்கோ. அது உனக்கு ஃபெயிலியரை கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கோ, சக்சஸை கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கோ. வாழ்க்கை ரொம்ப அழகானதுன்ற மாதிரியும் அந்த நபருக்கும் புரிய வச்சு தான் கணவர் ஆனந்தா பண்ண அதே கவுன்சிலிங் வேலையை இப்போ நம்ம ஹீரோயின் எல்லாருக்கும் பண்ற மாதிரி இந்த படத்தோட கதை ரொம்ப அழகாவே முடியுதுங்க. ஸோ ஓவராலா சொல்லணும்னா இந்த வாழ்க்கை ரொம்ப அழகானது. எதனா ஒரு நெகட்டிவான விஷயத்த உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையை என்ஜாய் பண்ணாம வாழாதீங்க. ஒவ்வொரு மூமெண்ட்டையும், அதாவது கையில ஒரு லட்ச ரூபாய் இருந்தாலும் அதுல குடும்பமும் நடத்த தெரியணும், என்ஜாயும் பண்ண தெரியணும். கையில நூறு ரூபாய் இருந்தாலும் குடும்பம் நடத்த தெரியணும், என்ஜாயும் பண்ண தெரியணும். அப்படி நம்ம வாழ்க்கைய வகுத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையில டெய்லி சந்தோஷம் தாங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.